இந்த பாடல் என்ன செய்யும் தெரியுமா? நீங்க பாடல் கேட்க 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 யுவல்லிது ஹவாத்திர சூஃபின் நஃப்ஸ், உள்ளத்துல கெட்ட ஹவாத்திர்களை விளைவிக்கும். சோகம் கொஞ்சம் தான் இருக்கும். குடும்ப பிரச்சனையோ மனைவிடையோ கணவன்டையோ பிள்ளையோடையோ அடுத்த பிரச்சனையோ தொழில் பிரச்சனையோ கொஞ்சம் தான் இருக்கும். ஒரு பாட்டை கேட்பான், டெவலப் ஆக்கி விட்டுரும் அதை, விளங்கிட்டா? இன்னொரு பாட்டு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிரும். இன்னொரு பாட்டு எனக்கே எழுதின மாதிரி இருக்குது அப்படின்ட்டு, சரியா? போய் அவர் கண்ணீர் வடித்து அதில் வேதனைப்பட்டு இவர் என்ன நினைக்கிறாருன்னா பெரிய சோகம்னு நினைக்கிறார் அதை. ஆனால் அது ஒன்றுக்குமே உதவாத ஒரு சின்ன ஒரு சோகம் உண்டு. இவன் பாட்டு கேட்டதுனால அது பெருசாகி கொண்டு வந்து நிற்கும். அதோட வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ், யாரையும் நம்பாதே, வழங்கிட்டா? உன்னை பாத்திரமே நம்பு, உனக்காகவே வாழ், மற்றவர்களை பற்றி நீ நீ முன்னேற்றம், இப்படி எதையா உண்டு பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டிப்பான். மெயின் ரீசன் என்னடா, பாட்டு கேட்டு தத்துவம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆகிக்கும், அது பேசி தீர்க்க முடிஞ்சிக்க. ஆனால் அந்த பிரச்சனையை சரியாக அளந்து கொள்ளலாம் போயிரு. எதில் தெரியுமா? பாட்டு கேட்குற. பாட்டு கேட்ட உடனேயே அந்த பாட்டு உள்ள உள்ள பிரச்சனையெல்லாம் சேர்ந்து இவட தலையில சேர்ந்து இந்த பிரச்சனை ஒரு பெரிய ஒரு பிரச்சனை மாதிரி என்னது அதை போட்டுட்டு இனி உனக்கு தூக்கம் கபரில் தான். என்னடான்னு பார்த்தா வீட்டில் ஒரு பிரச்சனை, இனி உனக்கு தூக்கம் கபரில் தான். என்ன இவ்வளோ சீரியஸாக போகுதுன்னு பார்த்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, பாட்டு கேட்டது தான் காரணம். இவங்களோட பிரச்சனை வேறு. அந் இந்த மாதிரியான சிந்தனை இப்போ வேறு. அந்த இந்த இந்த டிக்டாக்னு வந்து அதை சரியாக ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட்லாம் எடுத்து கொடுக்குதா, இவருடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற ரெண்டு வசனம் வந்துட்டா அதை ஸ்டேட்டஸில் போட்டு என்னது, இசையை கவனிக்க வேண்டாம், சொல்வதை கவனியுங்கள், சரியா? இப்படி இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஃபித்னாக்கும் பிரச்சனைக்கும் முக்கிய காரணமாக அமைகிறது பாடல்கள், தேவையில்லாத தத்துவங்கள். தத்துவங்களும் தான், தத்துவங்களும் இந்த தே பிரச்சனை என்னன்னு சொல்லி அதெல்லாம் ஒரு சைடில் என்ன பிரச்சனைன்னு மட்டும் பேசுங்க, அதை மட்டும். அப்படி அவங்களுக்கு என்ன பேருண்டா, இவருக்கு வந்து சென்ஸ் இல்லை, சென்டிமெண்ட் இல்லாதவர்கள் அப்படின்ட்டு அது ஒரு பேர் வேறு, சரியா? சென்டிமெண்ட் உள்ளவனுக்கு தான் பிரச்சனை கூட. ஏன்னா அவன் இல்லாத பிரச்சனையெல்லாம் கற்பனையில் என்ன செய்வான், வைத்து கொண்டிருப்பான். இது பாடலுடைய மிக முக்கியமான நம்மளோட பிள்ளைகளை விட்டு தூக்கி வைக்க வேண்டிய ஒரு அம்சம். கவிஞர்களுடைய அந்த மாயஜால வார்த்தைகள், இந்த தத்துவங்கள், அடுத்த இந்த பாடல்கள் பிள்ளைகளோட உள்ளத்துக்கு சேர்க்கவே கூடாது. அழகில்லாத அழகுபடுத்தும் கற்பனையெல்லாம் கற்பனை அதிகமாக்கும். மெயின் அதுதானே, எல்லா கற்பனையும் பாடலில் போட்டு ஒரு இறையாவை காட்டிடுறது. உடனே ட்ரிப் ஃபேமிலியாக அங்கே போய் தரீங்கன்னா அப்படி இல்லவே இல்லை. அங்கே கிராஃபிக் எல்லாமே இங்கே அடிச்ச கிராஃபிக்கில் பாடலை போட்டு அங்கே போய்த்து ட்ரிப்பு போட அங்கே ஒன்றும் இல்லை. இதெல்லாம் யுவல்லிது ஹவாத்திர சூஃபின் நஃப்ஸ், உள்ளத்தில் தேவையில்லாத கற்பனைகளை கொண்டு வந்து சேர்க்கும்.